ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. வெகு நாட்கள் கழிச்சு வந்து இந்த லாங் வீடியோ வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அந்த பதிவு வந்து உங்களுக்காக வந்து நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து லென்த் வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைய பதிவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சர்வ வசிய வல்லமை பெற்ற ஒரு தாயத்து. இந்த தாயத்து பண்ணணும் அப்படின்னா யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்க கொஞ்சம் மெனக்கெட்டு சிரமப்பட்டு நீங்க இந்த இது பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாயத்தை நீங்க எப்படி தயார் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து பார்க்க போறீங்க. நிறைந்த பௌர்ணமி தினத்தன்று, சரிங்களா, நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு காலையில போயிட்டு வெள்ளெருக்கன் செடி எங்க இருக்கோ அந்த இடத்த சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணி தெளிச்சு அந்த வெள்ளெருக்கன் செடிக்கு வந்து ஒரே ஒரு மஞ்சள் நூல் காப்பு கட்டணும். அதோட செடி அடி தண்டுல ஒரு மஞ்சள் நூல் காப்பை கட்டி அதுக்கப்புறம் அந்த செடிக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழம் வச்சுட்டு தேங்காய் உடைச்சி வச்சு ஊதுவத்தி ஏற்றி வச்சு கற்பூரம் ஏற்றி ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அரிஞ்சு ரெண்டு பக்கம் போட்டுடுங்க. போட்டுட்டு சர்வ சாபம் நசி நசின்ற மந்திரத்தை 24 முறை சொல்லுங்க அந்த செடிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு. அதன் பிறகு அந்த கற்பூரம் நின்ன பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த செடியை வந்து நீங்க வந்து நோண்டணும். வடக்கு பக்கமாக நோண்ட வேண்டும், மற்ற இடத்துல வந்து நோண்ட வேண்டாம். வடக்கு புறமா மட்டும் நோண்டினா போதும். செடியை வெட்டணும் அப்படின்னா அவசியமே கிடையாது. செடியுடைய வடக்கு பக்கமா மட்டும் நோண்டிங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வேர் ஒன்று உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த வேரை வந்து இரும்போ கடப்பாறையோ கொண்டு தோண்டாம மரக்கிளை கொண்டு நீங்க நோண்டி எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமா இருக்கோ அவ்வளவுக்கு ஆழமா நோண்டி அந்த வெள்ளை இருக்கும் வேரை வந்து வெளியே எடுத்துருங்க. சரிங்களா? அந்த வேரை எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் பூசி காய வச்சிருங்க. மருந்து காய இருந்தால் மேல் தோல் எடுத்துருவாங்க, பூஜைக்குனால நம்ம மேல் தோலோடு பயன்படுத்திக்கலாம். இந்த வேரை கையில வச்சுக்கணும். கூடவே அருகம்புல், இதுக்கும் வந்து ஒரு கண்ணூல் காப்பு கட்டி ஒரே ஒரு நூலை வந்து காப்பு கட்டி பௌர்ணமி அப்போவே காலையில ஒரு 2 அருகம்புல்ல நல்லா வளர்ந்து முதிர்ச்சி அடைஞ்ச அருகம்புல்ல வந்து நோண்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருள் ஊமத்தை செடி. இதை வந்து நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன முள்ளு முள்ளு காய் ஆடையெல்லாம் கூட ஓடி வந்து ஒட்டும். அந்த மருள் ஊமத்தை செடியுடைய ஒரு வேர் எடுத்துக்கோங்க. இந்த 3 வேர் போதும். இதில் என்ன மந்திரம் எழுதணும் தகட்டில் அப்படின்னு சொல்லி அதையும் நான் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் தாயத்து எழுதுகிற தகடுன்னு ஒன்று கிடைக்கும். அந்த தகடை வாங்கிட்டு வந்துடுங்க. சேட்டு கடையில் வந்து வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கோங்க. பெரிய சைஸ் வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அந்த தாயத்து தகடுல ஓம் அங் உங் எனம சிவ சர்வ தனம் ஜனம் வசி வசி ஸ்வாஹா இந்த மந்திரத்தை எழுதி, இந்த மந்திரம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்க சொல்கிறேன், மேலே ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுக்க சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதி, சரிங்களா, அந்த தாயத்துக்கு அந்த தகட்டுக்குள்ள அந்த வேர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அளவு எடுத்து அந்த தாயத்துக்குள்ளே போகிற மாதிரி வேர் எடுத்து நல்லா சுற்றி டைட்டாக நூல் அடித்து கொஞ்சம் விபூதி மஞ்சள் குங்குமத்தோட தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சிட்டு அதை ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இல்லை விநாயகர் பெருமான்கிட்ட வச்சு தேங்காய் உடச்சி தீபாராதனை பண்ணிட்டு அன்னைக்கே பௌர்ணமி அன்னைக்கு மாலையே நீங்கள் போட்டுக்கலாம். வேற எந்த ஜபமும் கிடையாது, எந்த பூஜையும் கிடையாது. இந்த தாயத்தை நீங்கள் போடுறது மூலயமா உங்களுக்கு சர்வ ஜன வசியம் ஏற்படும், சர்வ தன வசியம் ஏற்படும், காரிய தடைகள் அகன்று எல்லா விதமான காரிய அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும், சர்வ தெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான முறையில் ஒரு எளிய தாயத்து சொல்லியிருக்கிறேன். வேணுன்ற அன்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி வசியத்தையும் இது மேலோங்க செய்யும். இந்த பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.